திருச்சி திருவெறும்பூர்ல அந்த பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்ய சென்ற ரெண்டு தொழிலாளர்கள் விஷவாயு தாக்கி உயிரிழந்திருக்காங்க. ஒருத்தர் பேர் வந்து ரவி, இன்னொருத்தர் பேர் வந்து பாபு. ரெண்டு பேருக்குமே முப்பது முப்பத்தஞ்சு வயசு தான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலுமே நம்ம ஏஐ டெக்னாலஜி பத்தி பேசுறோம், இஸ்ரோவை பத்தி பேசுறோம், நாசாவை பத்தி பே- பேசுறோம். நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டா வளர்ந்துட்டோம். ஆனா இன்னைக்குமே ஒரு மனுஷன் கழிவை ஒரு மனுஷன் தான் சுத்தம் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிலை இன்னுமே மாறல. இன்னும் அதுக்கான ஒரு மிஷினரிஸ் இல்லாம இன்னுமே ஒரு மனுஷங்களை அதை பயன்படுத்துறாங்க அப்படின்னு நினைக்கக்குள்ள ரொம்ப ரொம்ப கேவலமா இருக்குது. இந்த மாதிரியான சம்பவம் அந்த உலகத்திலே எங்கேயுமே நடக்காது. இந்த மாதிரியான சம்பவம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் இந்த மாதிரியான உயிரிழப்புகள் ஏற்படுது. இது மாதிரி நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. சரி, இனிமேலாச்சும் சரியாகும் அப்படின்னு பார்த்தா அதான் இன்னைக்கு ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த வீடியோவை தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போனா தான் இந்த வீடியோ பத்தின விழிப்புணர்வு நிறைய பேருக்கு சென்றடையும். இனிமேல் இப்படி ஒரு உயிரிழப்பு நடக்காம நம்மளால காப்பாற்ற முடியும். தயவு செஞ்சு.